மற்றும் அரண் காவலர்களையும் பள்ளியின் தாளாளர், துணை தாளாளர் அவர்களையும் பள்ளியின்
வைக்கின்றது. ஆசிரியர்களை தாய் என்று மாணவர்களிடம் தாங்கள்
மனிதனுக்கே வழங்கப்பட்டது திருக்குறள் என்று நாம் திருக்குறளை பொதுமறையாக நாம் பாராட்டுகின்றோம். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது செழுமையான கருத்துக்களை செவி வழியாக பெறுகின்ற செல்வத்திற்கு மேலாக தலையாக வேறு எந்த செல்வமும் இல்லை என்கின்ற அந்த விளக்க உரையோடு மிகவும் பொருத்தமானவர்கள் பொருத்தமான இடத்தில் பள்ளிக்கூட நிகழ்ச்சியை பெருந்தலைவர் காமராஜர் அரங்கத்தில் பொருத்தமாக நடத்தி கொண்டிருக்கின்ற கல்வி நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற அனைவருக்குமே முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்று காலை எங்களுடைய திருச்சி மாவட்டத்தில் ஜமால் முகமது கல்லூரியில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அங்கே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடத்தை திறந்து வைத்து அங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களும் உரையாற்றும் பொழுது சொன்னார், காந்தியோடைய வழி நமக்காக இருக்கின்றது, தந்தை பெரியாருடைய வழி நமக்காக இருக்கின்றது, பேரறிஞர் அண்ணாவுடைய வழி, அண்ணல் அம்பேத்கருடைய வழி, கார்ல் மார்க்ஸோடைய வழி என்று நாம் பின்பற்ற வேண்டிய வழிகள் அதிகம் இருக்கின்றது. எந்த காரணத்தும் கொண்டும் கோட்சே வழியில் நீங்கள் சென்றுவிடக்கூடாது என்கின்ற அறிவுரையை நேற்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மிக தெளிவாக அந்த கல்லூரி நிகழ்விலே எடுத்து வைத்தார். இன்றைக்கு அந்த அளவுக்கு இன்றைக்கு மிகவும் ஒரு எழுச்சியான ஒரு நிகழ்வை நானும் பங்கு பெற்றிருக்கின்றேன். குறிப்பாக ஒரு 2 நாட்களாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு திருவாரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டத்தில் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஏர்போர்ட்டில் இறங்கி தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், எங்கள் வீட்டுக்கு போறியா? நாங்கள் இல்லை, கிரசன் கல்வி நிறுவனத்துடைய நிகழ்ச்சிக்கு நேரடியாக நான் போகிறேன் என்று அவரிடம் சொல்லிவிட்டு வந்தேன். அப்படியா, அப்போ முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல அவங்கள்ட்ட சொல்லு என்று சொன்னார்கள். அவருடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். 2 நாட்கள் பல்வேறு பணிகள் என்று சொன்னாலும் கொஞ்சம் டயர்டாகத்தான் நான் ஏர்போர்ட்லேருந்து நேராக இங்கே வந்தேன். ஆனால் கீழே அந்த பேண்டு ட்ரூப் அவங்க கொடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு எழுச்சியாக, because we always use to feel proud and happy whenever use to get a invite from a minority institution. ஏன்னா மைனாரிட்டி இன்ஸ்டியூஷன் நடத்தலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. அதில் இருக்கிற சேலஞ்சஸ் எங்களுக்கு தான் தெரியும் எங்களுக்கு. ஆனால் அதை கடந்து நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உள்ளபடியே இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே பேசியவர்கள் சொன்னது போல தான், கொஞ்சம் அறிவை நீ கற்றுக்கிட்டாலும் அது மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து கொள் என்று இஸ்லாம் மார்க்கம் சொல்லுகின்றது. ஆக அது மாதிரி இன்றைக்கி எல்லாத்தையும் வெறும் பெறுகின்ற அறிவு மட்டுமல்ல, உங்களிடம் இருக்கின்ற செல்வத்தை கூட பார்த்தீங்கன்னா மற்றவங்கள பகிர்ந்து கொள்றதுல இன்றைக்கு கண்ணியமிகு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்திருக்கின்ற பெரியவர்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ எனக்கு பெருமையாக. ஏன் இங்கே விருது பெற்றுங்கிற ஐயா ஜலால் அவர்களை பற்றி சொன்னாங்க, 89 வயதை கடந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இப்படி இருக்கிறதுக்கு வேணால் ஒன் ஆஃப் the pillar அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. அவர் சொல்கிறார், நான் உங்கள் தாத்தாவோட நான் பணியாற்றிருக்கேங்கும்போது அப்போ இதை விட ஒரு பேரனுக்கு வேறு என்ன பெருமை வந்து விட போகின்றது. ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல இது ஒரு குடும்ப நிகழ்வாக இன்றைக்கி நாம் இருந்து கொண்டிருக்கோம். அந்த இன்ஸ்டிடியூஷனை பற்றி பெருமையாக இது நாங்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பல ப்ராடக்ட்ஸை நீங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஆங்காங்கே பேசிக்கிட்டே இருக்குது. நான் எங்கேருந்து வந்தவன் தெரியுமா, நான் கிரசன்டோலால் உருவாக்கப்பட்டவன் என்று சொல்லுகின்ற அந்த பெருமையை இன்றைக்கி நீங்கள் தந்து கொண்டிருக்கின்றீர்கள். By teaching you will learn, by learning you will teach அப்படிங்கிற ஒரு லாட்டின் பழமொழி இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி இந்த இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் இதோட வரலாறுகளை பார்க்கும் பொழுது இது கற்றுக்கிட்டும் இருக்குது, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது 50 ஆண்டு காலம் இது 100 ஆண்டுகளை கடந்து இது செல்ல வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நபிகள் நாயகம் சொன்னார் என்று சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகோட வாழ்த்து தான். அவருடைய வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, கல்வி மட்டும்தான் அழியாத செல்வம், அந்த கல்விக்காக செலவு செய்கின்ற செல்வத்திற்கும் என்றைக்குமே அழிவில்லை என்று சொல்றார் பார்த்தீங்கன்னா, அதை கடைபிடிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸாக நான் உங்களை பார்க்குறேன். நான் ஸோ இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். நம்முடைய டீச்சர்ஸ் நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்னை மட்டுமே திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் கிடையாது. நீங்கள் நன்றாக வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு இனம் எங்களுடைய டீச்சர்ஸ் இனம். டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் சொந்த பந்தங்கள் இருக்கின்றது, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கின்றது, அவர்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறது. அந்த பிள்ளை நல்லா வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் தான் ஒரு ஃபேமிலி தான் அவங்களும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதே டீச்சர்ஸ் நம்ம ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா தன்னுடைய வகுப்பறையில் படிக்கக்கூடிய 40 பிள்ளைகளும் நன்றாக வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களும் அவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவங்க சொல்கின்ற அட்வைஸை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு ஒரு காலத்தில் ஆளே இல்லாமல் போயிடுவாங்க. நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மனிதாபிமானம் ஒன்று இல்லாமல் போயிடும். ஸோ இன்றைக்கி அவங்க சொல்லக்கூடிய அந்த நல்ல கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டீங்க, நாளைக்கு நீங்கள் பெரிய இடத்துக்கு வரும் பொழுது, நாளைக்கு மிகப்பெரிய இடத்துக்கு சென்று நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருந்து நீங்கள் சம்பாதிக்கும் போது டீச்சர்ஸை தேடி போய் நீங்கள் பணம் கொடுக்க போகிறதில்ல, உங்களோட பெற்றவங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இருந்தாலும் அன்றைக்கி நல்லது கெட்ட சொல்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நீ எப்போ வழுக்கி விழுவ, அந்த இடத்த நான் எப்போ நான் நிரப்பிக்கலாம் அப்படின்னு தான் ஒரு கூட்டம் காத்து கொண்டு இருக்கு. இது சொசைட்டி, அதை நம்ம வந்து பழி சொல்ல முடியாது. நாம் நம்ம எப்படி ஷேப்பப் பண்ணிக்கணும் அப்படின்னு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்னு சொன்னால் டீச்சர்ஸ் சொல்ல வேண்டிய அறிவுரையை முழுமையாக உள்வாங்கக்கூடிய மாணவ செல்வங்களாக நீங்கள் இருந்திட வேணும்.
பெற்றவங்க என்றைக்குமே தான் படுற கஷ்டத்தை தான் பிள்ளைங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் பிள்ளைங்க நல்லா வரணும்னு ஆசைப்படுவாங்க பார்த்தீங்களா? அந்த பெற்றவங்களுக்கு ஏற்றாற்போல் நல்ல பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். பெற்றவங்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், அட் எனி டைம் எந்த நேரத்திலும் நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம பிள்ளைகளுக்குண்டு இருக்கின்ற திறமையை கண்டறிய வேண்டியது பெற்றவங்களுக்கு. நம்ம பெற்றவங்களுக்கு வேறு என்ன வேலை இருக்குது நமக்கு? குழந்தை பிறந்துச்சு, நான் போய் ஸ்கூலில் விட்டுட்டேன், எப்போ பார்த்தாலும் 3 months ஒரு தடவை ஒரு டெஸ்ட் வருது, கிளாஸ் டெஸ்ட் வருது, அப்போ மட்டும் நான் அந்த குழந்தைங்க நான் அசஸ் பண்ணுறேங்கிறது பெற்றவங்களோட வேலை கிடையாது. அது யார் வேணால் செஞ்சுட்டு போகலாம். பெற்றவங்க போது வீட்டில் அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னா அந்த குழந்தைங்க அப்சர்வ் பண்ணுங்கள். அந்த குழந்தை எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கன்னு பாருங்கள். எடுத்தோன்னே குறை கண்டுபிடிக்காதீங்க. அந்த குழந்தையால் ஒரு அழகாக ஓவியம் வரைய முடியுமா? அந்த குழந்தையால் அழகாக ஒரு கவிதை எழுத முடியுமா? அந்த குழந்தை நல்லா பேசுகிற திறமை இருக்கின்றதா அப்படின்னு கண்டறியுங்கள். இது பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்குமான மிகப்பெரிய ஒரு கூட்டு பொறுப்பாக நான் அதை பார்க்கிறேன். அதனால தான் இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலை திருவிழா அப்படின்னு நாங்கள் எங்களுடைய ஸ்கூலில் நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னால், சில பிள்ளைகளுக்கு நல்லா பாடத்தை கவனிக்க முடியும், நிறைய மார்க் வாங்க முடியும். 100க்கு 100 ஒரு மார்க்னா எல்லாருமே 100க்கு 100 வாங்கிட முடியாது. சில குழந்தைங்க 90 மார்க் வாங்குவாங்க, சில குழந்தைங்க 60 மார்க் தான் வாங்குவாங்க, சில குழந்தைங்க ஜஸ்ட்டு பாஸ் கூட ஆவாங்க. ஆனால் ஜஸ்ட்டு பாஸ் வாங்குற பிள்ளைக்கு இருக்கக்கூடிய திறமை 100க்கு 100 வாங்குற பிள்ளைகளுக்கு இருக்காது. ஸோ அந்த திறமையை கண்டறிய வேண்டியது யாருடைய மிகப்பெரிய பொறுப்பு? நம்மளுடைய பொறுப்பு தான். சரி, நீ இதில் ஸ்ட்ராங்காக இருக்க, நீ இதில் வீக்காக இருக்க, நீ இது சார்ந்து நீ போ, நான் உனக்கு பார்த்துக்கிறேன் என்று சொல்ல வேண்டியது கடமை நமக்கு இருக்குது. ஏன்னா சொசைட்டியில் நம்மளை நம்பி இந்த குழந்தை வந்துருச்சு, இந்த மண்ணில் வந்துருச்சு, இந்த குழந்தை அப்புறம் யார் பாதுகாக்கக்கூடியது? ஆக அரசாங்கம் திட்டத்தை கொண்டு வரும், அந்த திட்டத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. அதனால தான் பல நேரங்களில் நான் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் நிகழ்ச்சிக்காக இருந்தாலும் சரி, அல்லது ப்ரைவேட் ஸ்கூல் ஆகும் பொழுது நான் மறக்காமல் சொல்கிறது ஒன்று, நாங்கள் உங்களை தேடி இது போன்ற நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்கிறோம். உங்களுடைய ப்ரைவேட் ஸ்கூலை தேடி நாங்கள் வருகின்றோம், எங்களுடைய கவர்மெண்ட் ஸ்கூலை தேடி நீங்களும் வாங்க. உங்ககிட்ட நாங்கள் கற்றுக்கிறோம், எங்ககிட்ட நீங்கள் கற்றுக்கோங்க. எல்லாமே நம்முடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்துக்காகத்தானே என்று நான் அடிக்கடி சொல்றதுக்கு காரணம், நாங்கள் செய்கிறத கற்றுக்கிட்டா நாளைக்கு மேபி நீங்கள் உங்கள் ஸ்கூலில் நீங்கள் அதை அப்ளை பண்ணும்போது அந்த பிள்ளைங்களுக்கு அது மிகப்பெரிய ஊக்கத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆக அந்த விதத்தில் நம்முடைய பிள்ளைகளை நாம் ஊக்கப்படுத்துகின்ற மிகப்பெரிய பணியை நாம் செய்துவிட வேண்டும். ஏன்னா 234 தொகுதிக்கு நாங்கள் போகும் பொழுது நான் பல நேரங்களில் சொல்லதான், சில ஸ்கூலுக்கு போகும்போது அந்த குழந்தைங்க உள்ளே நுழைஞ்சிட்டாலே ஐ கான்டாக்டே கொடுக்க மாட்டாங்க. நான் ஏதாச்சும் கேட்டுருவோம், மினிஸ்டர் நம்மளை பார்த்து ஏதாச்சும் கேள்வி கேட்டுருவாரோ, என்னால் பதில் சொல்லாமல் போயிடுச்சுன்னா அவங்க அவர் போனதுக்கப்புறம் டீச்சர் நம்மளை திட்டுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும் தெரியுமா? அப்போ அந்த ஐ கான்டாக்ட் கொடுக்காம இருந்து கீழே தலையை குனிஞ்சிருக்கின்ற குழந்தைங்ககிட்ட அந்த பையன்கிட்ட போய் நான் அப்படி முதுகை தட்டி கொடுத்து நான் வெளியில் வந்துடுவேன். ஏன் அப்படி கீழே குனிஞ்சிருக்கேன், எஞ்சி என்ன பாரு, என்ன சொல்லுன்னு நான் சொல்ல மாட்டேன். Because I know, ஏன்னா நான் ஸ்கூலில் இருக்கும்போது எனக்கு அதே பிரச்சனை தான் இருந்துச்சு. நான் ஐ கான்டாக்ட் கொடுக்காம இருந்தேன் நான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஐ கான்டாக்ட் கொடுக்குறோம் கொடுக்காம இருக்கிறது வேறு விஷயம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்கூலே அவன் கான்டாக்ட் பண்ணாமல் போயிடக்கூடாது. அதுக்காக அந்த பிள்ளைங்களை நம்ம எப்படியெல்லாம் நம்ம வளர்த்து இருக்க வேண்டும், எப்படிலாம் என்கரேஜ் பண்ண முடியுமோ அப்படி என்கரேஜ் பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஸோ அந்த தனித்திறமை ஏதாச்சும் ஒரு இதில் நீங்கள் நான் நல்லா என்னால் நல்லா பேச முடியும், என்னால் நல்லா படம் வரைய முடியும்னு உனக்கு வந்துருச்சுனாலே உங்களை அறியாமல் உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்துடும். அது டேரக்ட்லி ப்ரொபோஷனல் எங்கே போய் நிற்குன்னா, நீங்கள் அகாடமிக் ஸ்டடீஸில் உங்களை அறியாமல் நீங்கள் கவனம் செலுத்த ஆரம்பிப்பீர்கள். ஸ்கூல்ஸில் போகும்பொழுது யாராச்சும் இதை படித்து காட்டுங்களான்னு நான் கேட்கும்போது ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னேன், சார் நான் படித்து காட்டுறேன் சார் அப்படின்னா. படித்து காட்டுப்பான்னு சொன்னேன். ஃபுல்லாக படிக்கும்பொழுது நிறையா தப்பு தப்பாக தான் வாசிச்சார் அவர். பட் நான் என்ன சொன்னேன், பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு அந்த டீச்சரை கூப்பிட்டு இப்படி இப்படிலாம் சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனால் அந்த டீச்சர் சொல்கிறாங்க, சார் அந்த பையன் வந்து பேச்சு போட்டியில் வந்தான் சார், கலைத்திருவிழா நம்பர் 1 வந்தான் அந்த ஸ்கூலில் என்று சொல்லுகிறார்கள். ஸோ அந்த தன்னம்பிக்கை எங்கே வருது பாருங்கள். இதுவே மற்ற ஸ்கூல்ஸ் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே தலையை கீழே குனிஞ்சிட்டு வெக்கப்படும் போது அந்த பையன் மட்டும் கையை உயர்த்தி நான் படித்து காட்டுறேன் சார், படித்தது தப்பாக இருந்தாலும் சரி. அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அடிக்கடி சொல்கிறது, நீங்கள் உங்கள் கிளாஸ் ரூமில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் என்று வந்தது என்று சொன்னால் தயவுசெய்து இந்த 40 பேருக்குள்ளார கையை உயர்த்தி எனக்கு இது புரியலை அப்படிங்கிறத வந்து தயக்கம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் தயவுசெய்து கேட்டுருங்க. அப்படி நீங்கள் கேட்காம பயந்துக்கிட்டே இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா இது வாழ்நாள் முழுவதும் உங்களை துரத்தும். நீங்கள் பெரிய இடத்துக்கு போனாலும் அங்கே போய் பேசுறதுக்கு பயமாக இருக்குது, இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். ஆக எதாக இருந்தாலும் பள்ளிக்கூடம் என்பது எதற்காக? தெரியாத நம்ம கற்றுக்கணும். நமக்கு தெரியாத சொல்லித்தரதுக்கு தான் டீச்சர்ஸ் அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்கள் கேட்குற கேள்விகள் அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்தும் என்கிற விதத்தில் நீங்கள் கேட்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு அட்வைஸாக கூட நான் சொல்கிறேன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய இந்த நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறோம், வீட்டுக்கு வராங்க, homework, test, exam, result, leave, இப்படி மட்டும் இருந்து விடாமல் உலகத்தை தெரிகிற மாதிரி. ஏன்னா நாங்கள் வந்து கலைஞர் வழித்தடத்தில் அப்படின்னு நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நாங்கள் ஒன்று பண்ணோம். எங்கள் இதில் முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் என்னென்னலாம் அவர் செய்தார், என்னென்ன பில்டிங்ஸ்லாம் அவர் கொடுத்தாரு. உதாரணத்துக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னென்ன கட்டியிருக்கிறோ அந்த இடத்துக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகும் என்று சொல்லி எங்கள் பிள்ளைங்களை நாங்கள் அழைச்சிட்டு போனோம். ஸோ நான் உங்களுக்கு வைக்க வேண்டிய வேண்டுகோள் வந்து இது போன்ற நூற்றாண்டு நூலகத்துக்கு அழைத்துட்டு போங்க, பெரியார் அறிவு மையத்தை கூட்டிகிட்டு போங்க, தலைமைச் செயலகத்தில் இருக்கின்ற அருங்காட்சியகத்துக்கு அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போங்க, கன்னிமாரா லைப்ரரிக்கு கூட்டிகிட்டு போங்க. இப்படி பல இடத்துக்கு அந்த பிள்ளைகள் போகும்போது அங்கே இருக்கின்ற புது புதிதாக அவர்களை சந்தித்தவர்கள உரையாடுகின்ற வாய்ப்பு கிடைக்கும்போது நிறைய முற்போக்கு சிந்தனை அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும் என்பதற்காகத்தான் இதை நான் நம்முடைய நிர்வாகத்துக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அதனால் வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் எதிர்காலத்தை உங்களை நம்பி நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் நம்முடைய பெற்றவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலம் வந்து உங்களுக்கான எதிர்காலம் தான். ஆனால் வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இங்கே பெரியவர்களாம் நான் சென்றதுக்கு பிறகு பெரியவர்களாம் பல்வேறு விதத்தில் உங்களிடம் உரையாற்ற இருக்கின்றார்கள், பல்வேறு அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு இந்த மாலை பொழுதை நல்ல விதத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வாக நீங்கள் நினைத்திட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோள் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கல்வி நிறுவனம் என்பது பல்லாயிரம் பேர், இப்போ பேசும்போது கூட ஐயாலாம் என்கிட்ட சொல்லும்போது நான் கிட்டத்தட்ட 18,000க்கும் மேற்பட்டிருக்கின்றவர்கள்லாம் எங்களுடைய ஒட்டுமொத்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக நம்ம இந்தியாவுக்கான மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக நான் பார்க்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நம்முடைய எஜுகேஷன் it's a hub. நம்ம பெருமையாக சொல்லலாம், நம்ம தமிழ்நாடு is education hub இது. ஸோ இங்கே படித்து போகிறவங்க தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா மிக மிகப்பெரிய இடத்துல இன்றைக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இருமொழி கொள்கை என்று எடுத்துக்கிட்டாங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவிலேருந்து இன்றைக்கி இருக்கின்ற நாராயணன் வரைக்கும் இருமொழி கொள்கையில் அரசு பள்ளியில் படிச்சுட்டு இன்றைக்கி ஐஎஸ்ஆர்ஓட டேரக்டர்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நமக்கு இவங்கெல்லாம் உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மேடையில் இருக்கின்ற இவர்களை போன்ற சான்றோர் பெருமக்களை உதாரணமாக எடுத்துக்கொண்டு இவர்களைப் போல் நீங்கள் வர வேண்டும் என்று நினையுங்கள். Anbil Mahesh Poyyamozhi minister for school education அப்படின்னு வர்றது வந்து மக்களின் மீது நம்பிக்கை வச்சு வாக்களித்து நான் வெற்றி பெற்று வந்தால் எனக்கு இந்த இது. ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எம்சிஏ அப்படிங்கிறது நான் மறைகின்ற வரைக்கும் என் கூடயே வரக்கூடியது அந்த எம்சிஏங்கிற கிராஜுவேஷன். ஸோ படிப்பில் அதிகம், படிப்புக்கு தான் நமக்கு என்றைக்குமே நமக்கு கூட வரும். இன்றைக்கி எனக்கு மினிஸ்டர் போஸ்ட் இல்லை என்று சொன்னாலும் ஒரே மாதத்தில் நான் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு கோர்ஸை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ஒரு ஐடி கம்பெனியில் மாத சம்பளத்துக்கு நான் போய் வேலைக்கு சேர்ந்துருவேன். நான் அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு கொடுத்தது என்னோடய எஜுகேஷன். ஸோ இங்கே வருகை தந்திருக்க பிள்ளைகள் அந்த எஜுகேஷனை முழுமையாக உள்வாங்கிக் கொள்கின்ற படிக்கிற வயசில் படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். டிஸ்ட்ராக்ட் ஆகிடாதீங்க. டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய வயசு தான், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த காலத்தில் இருக்கிறவங்களை காட்டிலும் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தான் சேலஞ்சஸ் ஜாஸ்தி. Because of the technology. Again அது வரமாகவும் இருக்கின்றது, சில நேரத்தில் நமக்கு சாபமாகவும் இருக்கின்றது. அதை நம்ம எப்படி அடாப்ட் பண்ணிக்க கொள்ள வேண்டும், எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத நமக்கான ஒரு வரைவை எங்கே நாம் கிழிக்கப் போகிறோம் அந்த கோட்டை என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற மாணவர்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் வரணும்னு ஆசைப்படுகிறீர்களோ அதுவெல்லாம் நீங்கள் வர வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.